karur vetri vinayagmatristudents மேல்நிலைப் பள்ளி 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி. மார்ச் 2024ஆம் கல்வியாண்டில் நடைபெற்ற 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் மாணவி தனிஷா 500க்கு 492 மதிப்பெண்கள் பெற்று முதலிடமும், மாணவர்கள் லத்திகா ஸ்ரீ 500க்கு 491 மதிப்பெண்களும், தானுபவன் 500க்கு 491 மதிப்பெண்களும் பெற்று இரண்டாம் இடமும், மாணவிகள் கனிஷ்கா 500க்கு 489 மதிப்பெண்களும், ஹேமபிரியா 500க்கு 489 மதிப்பெண்களும் பெற்று மூன்றாம் இடமும் பெற்றுள்ளனர். தேர்வு எழுதிய 112 மாணவர்களும் முழு தேர்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் 450 மதிப்பெண்களுக்கு மேல் 29 மாணவர்களும், 400 மதிப்பெண்களுக்கு மேல் 63 மாணவர்களும் பெற்றுள்ளனர். தமிழில் 100க்கு 99 மதிப்பெண்கள் 4 மாணவர்களும், ஆங்கிலத்தில் 100க்கு 99 மதிப்பெண்கள் 4 மாணவர்களும், கணிதத்தில் 100க்கு 100 மதிப்பெண்கள் 7 மாணவர்களும், அறிவியலில் 100க்கு 99 மதிப்பெண்கள் 4 மாணவர்களும், சமூக அறிவியலில் 100க்கு 99 மதிப்பெண்கள் 2 மாணவர்களும் பெற்று சாதனை படைத்துள்ளனர். பள்ளியின் சராசரி மதிப்பெண் 405 என்பது குறிப்பிடத்தக்கது. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு karur vetri vinayagamatristudents மேல்நிலைப் பள்ளியின் அறக்கட்டளை தலைவர் ஆர்த்தி சாமிநாதன் அவர்களும், பள்ளியின் தாளாளர் குமார் அவர்களும், பள்ளியின் செயலாளர் அரோமா சாமிநாதன் அவர்களும், பள்ளியின் ஆலோசகர்கள் பழனியப்பன் அவர்களும், தர்மலிங்கம் அவர்களும், நல்லசாமி அவர்களும், நிர்வாக அறங்காவலர் செல்வம் அவர்களும், நிர்வாக அலுவலர் ரவிக்குமார் அவர்களும், பள்ளியின் முதல்வர் சுகுமார் அவர்களும் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சால்வை மற்றும் பரிசுகள் வழங்கி தங்களது பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்தனர். மேலும் சாதனை புரிந்த மாணவர்களுக்கு ஆசிரிய ஆசிரியைகளும் பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் மகிழ்வுடன் தெரிவித்தனர்.